நம்ம விஜய் வந்து அவங்க வீட்டில் 3 படத்தை வச்சு ஃபோட்டோ போட்டோம்னா எல்லா டிவியும் லைவ் போட்டோம்னா பெரிய பிரதிபலிப்பு, ஓகேவா? தமிழ்நாட்டில் சென்னையிலே பார்த்தோன்னா 3 இடங்கள்ல மறியல். எத்தனை டிவி லைவ் போட்டாங்க சொல்லுங்க பார்ப்போம். நேர்மை இருக்குது அந்த கார்ப்பரேட் சேனலுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு நேர்மை இருந்ததுன்னா மறியலின் லைவ் போட்டு காமிக்க வேண்டியதுதானே. நேற்று டிவி டிபேட் எத்தனை டிபேட் நடத்துனாங்க சேனலில்? எல்லாமே எடப்பாடி திமுக கூட்டணி, விஜய் வருவாரா, யாருக்கு எவ்வளோ ஓட்டு கிடைக்கும், ஒரே மாவுல இட்லி சுட்டு தோசை சுட்டு ஊத்தாப்ப சுட்டு பொடி தோசை சுடுற மாதிரி ஒரே மேட்டரை ஜவ்வு மாதிரி வச்சு 9 மணிக்கு 8 மணிக்கு விவாதம் நடத்துகிற ஊடகங்கள் இந்த பொது வேலை நிறுத்தம் வந்து ஏன் பேசப்படல? ஏன் ஊடகங்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க?
இல்ல, தமிழகத்துல தாக்கம் ஏற்படுத்தியிருந்தா பேசியிருப்பாங்க.
தாக்கம் இல்லை நீ பேசு, கேளு, ஏன் நடத்தலன்னு கேளுங்க. தாக்கம் நீ எப்படி சொல்றீங்க? தாக்கம் என்பது மீடியால வந்ததான தாக்கம்னு நினைக்கிறீங்க நீங்க. நான் என்ன கேட்கறேன், ரோட்ல மறியல் பண்ணிருக்காங்களா, எல்லா இடத்துலயும் அரெஸ்ட் ஆயிருக்காங்களா? ஒவ்வொரு மாவட்டத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல மறியல் பண்ணிருக்காங்கல்ல, அப்ப அந்த மறியலை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
இல்ல, ஒரு பேருந்து முடங்கணும், ஆட்டோ முடங்கணும் அப்படி இருந்தா தானே மக்கள் பாதிக்கப்படுறப்ப அது பேசு பொருளா மாறும். அப்படி எதுவும் நடக்கலையே நித்தி.
அதுதான் என்னன்னா, நம்ம மாநிலத்தில் என்னன்னா அரசியல் உணர்வு எங்க பின்தங்கி இருக்குன்னு பார்க்கணும். இந்த இடத்துல இங்க வந்து வர்க்க ரீதியாக மக்களை அணி திரட்டுவது என்பது சாதாரண வேலை கிடையாது. இன்னைக்கு அவ்வளோ பெரிய, ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஒப்பந்த பணியாளராயிடுச்சு. நீங்க வந்து கான்ட்ராக்ட் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பெருமையாக ஒரு சில விஷயம் பேசுகிறோம். இன்னைக்கு அரசாங்கம் வந்து மதிய உணவு கொடுக்குறாங்க, காலை உணவு. காலை உணவுலாம் சாதாரண விஷயம் கிடையாது, போற்ற தகுந்த விஷயம். என்ன பட்னி கிடக்கணும் தான் தெரியும். காலங்காத்தால ஸ்கூலில் சோறு போகிறது எவ்வளோ நல்ல விஷயன்றது அது பெருமைக்குரிய விஷயம் இந்த அரசாங்கம் பண்ணுறது. ஆனால் நான் திருப்பி இன்னொரு ஒரு கேள்வி எப்படி போகிறேன், ஆனால் காலைல சோறு கூட வீட்டில் துண்ண முடியாத நிலமையில தானே இந்த நாட்டில் மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த வறுமை இருக்கா இல்லையா? வளர்ந்த ஒரு மாநிலத்தில் ஏன் இவ்வளோ பேர் வறுமையில் இருக்கிறான்? வீட்டில் காலைல சோறாக்கி துண்ண முடியாத வறுமை இருக்குன்னா எந்த அளவுக்கு உழைப்பு சுரண்டல் நடக்குது என்பது புரிஞ்சுக்கணும் இங்க. அப்போ மக்கள்னு சொன்னா இந்த அடிப்படையான பிரச்சனைக்கு அரசியல் மயமாவது என்று பார்த்தோம்னா இங்க வந்து ஒரு நெருக்கடியாக தான் இருக்குது. இங்க ஜாதியா மோலியாருக்கு ஜாதிலாம் வாங்கப்பா, டிவியில் விளம்பரம் கொடுக்குறாங்க, மோலியாருக்கு தனி மேட்ரிமோனியல், வன்னியருக்கு தனி மேட்ரிமோனியல், தேவருக்குன்றான். ஜாதியா பிரிச்சு வச்சிருக்கான், மதமா பிரிச்சு வச்சிருக்கான், ஊரா பிரிச்சு வச்சிருக்கான், பல வகையில பிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த மக்களை தொழிலாளர்களே ஒன்று திரட்டுன்னு சொன்னா சாதாரண விஷயம் கிடையாது. கேரளாவில் இடதுசாரி இயக்கத்தினுடைய தொடர்ந்து செயல்பாடு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இங்கே இன்னொரு பக்கம் என்னன்னா எல்லாமே ஒப்பந்த பணியாளர். ஒப்பந்த பணியாளர்னா ஸ்ட்ரைக் அடிக்கணும் அவன் விரும்பினாங்களும் வேலை போடும், பயம் இருக்கும். அப்புறம் பார்த்தா ஓலா ஊபர் ஆட்டோ டிரைவர் பார்த்துன்னு எல்லாம் ஆட்டோ டிரைவர் என்னன்னா மறியலுக்கு வந்தாங்க. மறியலுக்கு வந்துட்டு கைதாயிட்டு சாயங்காலம் போயிட்டு வண்டியை ஓட்டுனாங்க. ஸ்கூல் சவாரி ஓட்டுறாங்க. என்ன அர்த்தம்னு சொன்னா அந்த ஒரு நாள் அந்த குடும்பம் அந்த வண்டி ஓட்டலன்னா அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். அப்போ அவர் 5 மணி நேரம் அவர் வேலையில விட்டு ஆட்டோ ஓட்டாம நிற்கிறார் பார்த்தீங்களா, அதுவே நான் பெரிய விஷயம் நினைக்கிறேன். ஒரு தொழிலாளி, ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி ஒரு 7-8 மணி நேரம் வேலையை ஆட்டோ ஓட்டாம ரோட்ல நின்று மறியல் பண்ணிட்டு அப்புறம் ஆட்டோ ஓட்டுறாரு. அந்த அளவுக்கு அரசியல் மயப்படுத்திருக்கோம் இல்லையா? அது சாதாரண விஷயம். வேற எந்த கட்சியும் பண்ணல, வேற எந்த இயக்கம் பண்ணல. ஸோ என்ன பொறுத்தவரை என்னன்னா ஒவ்வொரு ஆண்டும் என்னன்னா இந்த வேலை நிறுத்தத்தின் மூலயமாக தொழிலாளர்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இப்ப இருக்க பல பேர்னா ஃபேஸ்புக்லேயே வந்து கண்டிச்சுட்டு போடுறான், ஹேஷ்டேக் போட்டு போறான், அது ஒண்ணு ட்ரெண்டிங். அது அதாவது ட்விட்டர்ல விஜய் ட்ரெண்ட் ஆயிட்டான்னு சொல்லிட்டு கார்பரேட் மீடியா ட்ரெண்ட் பண்றாங்க.
ஓகேவா? நான் என்ன கேட்குறேன், ஐயோ தெருவில் நாங்கள் ஓடி போராடிட்டு இருக்கோமே, அதையே நீங்கள் வந்து கண்டுக்கவே கொள்ள மாட்டேன்றீங்க அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வி ஒரு பக்கம் நம்ம ஊடகங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கோம். அதே நேரத்தில் நான் இதை எப்படி பார்க்கறேன்னா ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். நேற்று வந்து எல்லா தொழிற்சங்கங்களும் தொழிலாளர் என்ற அடிப்படையில் தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைந்திருக்காங்களா, இது வந்து ஒரு முக்கியமான நடவடிக்கை. இது எப்படி பார்க்கலான்னு பார்த்தா, இந்தியாவில் பல மாநிலங்களில் 8 மணி நேரம் வேலையை வந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆக்கிட்டே வராங்க. கர்நாடகா ஆக்கிட்டாங்க, இப்போ குஜராத் ஆக்கிட்டாங்க, எல்லா மாநிலம் ஆக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததை திருப்பி பர வச்சுது. ஏன் பரமுச்சுன்னா இங்கே தொழிற்சங்க யூனியனுடைய அந்த பலம் இருக்குது. ஸோ இந்த பலம் வந்து இன்னும் முன்னேற வேண்டும் என்பதாக தான் இந்த போராட்டத்தினூடாக நாங்கள் பார்க்கறோம்.